Chandrababu Naidu சொல்றாரு, அதென்ன ஒரு மொழி ரெண்டு மொழி படிக்கிறது, பத்து மொழி படிக்கணும் ஆந்திரால. இதையெல்லாம் முதலமைச்சர் பார்க்கணும். பக்கத்துல ஆந்திரால பத்து மொழி என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரி ஏன் ஆக்கப்பூர்வமான அரசியலை மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவங்க எடுக்க மாட்டாங்கன்னு எனக்கு புரியலிங்க. அப்புறம் விஜய் கட்சி சார்பா வந்தவர் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பின்னு அவருக்கு தெரியல, அவர் ஏதோ ஒரு நம்பரை சொல்றாரு. ஏங்க ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பேர் எம்பிக்களாக இருக்காங்கன்னு தெரியாமையே சில கட்சி வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து வடபஜ்ஜி போண்டா சாப்பிட்டு டீ குடிச்சு மோடிஜியை திட்டுறதெல்லாம் திட்டிட்டு பிஜேபியை திட்டுறதெல்லாம் திட்டிட்டு கிளம்பி வீட்டுக்கும் போயிட்டாங்க.
சார், இந்த நாடாளுமன்ற மறுசீரமைப்பிற்கான காலக்கெடு ஏற்கனவே வாஜ்பாய் பீரியட்லேயே முடிஞ்சு போச்சு. அதை ஒரு இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த டேட்டு முடியுது. அதனால தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம்ங்கிறது போடுறோம். இது மக்களை பயமுறுத்துறதுக்கு இல்லை.
அது இவ்வளவு நேரம் ரூம் போட்டு யோசிச்சு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களானே? நான் முதல்ல வந்து பத்து நாள் அந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கேன். ரூம் போட்டு இன்னைக்கு தான் தமிழக அரசு கண்டுபிடிச்சதா? ஓ, இதனால தான் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும்னு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களா? நீங்க அனைத்து கட்சி கூட்டம் எப்போ நடத்தணும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலக்கெடுவு முடியும் பொழுது எங்களுடைய கடமை மக்கள் முன்னாடி நாங்க சொல்லுவோம், எப்படி இந்த பாராளுமன்ற வரைமுறை இருக்கும், தொகுதி வரைமுறை எப்படி இருக்கும், எத்தனை சீட்டு அதிகமாகும் சொல்வது எங்களுடைய கடமை. அது மக்களுடைய உரிமை. நாங்க சொல்றதுல தப்பு இருந்தா நீங்க அனைத்து கட்சி கூட்டம் நடத்துங்க. நாங்க சொல்வதே ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன், அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் இருக்காது, புரோரேட்டா பேசிஸ். இன்னைக்கு எவ்வளவு இருக்கோ நாளைக்கு எவ்வளவு இருக்கும், அதிகமானா கூட தமிழகத்திற்கு அதே ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் வரும்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம். எதுவுமே இல்லாம அனைத்து கட்சி கூட்டம் இப்ப தேவையா? என்ன காரணம்? நாங்க பார்லிமெண்ட்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று எப்பொழுது சொன்னோமோ, நீங்க கேட்டீங்க பத்திரிகை நண்பர்கள், அண்ணா இப்ப திமுகவுடைய ஆட்சி ஒரு வருஷம் குறைப்பீங்களான்னு கேட்டீங்க. அப்ப உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல வருதான். அதற்கு விளக்கம் கொடுத்து இந்தியாவில எல்லாருமே ஒரே நாடு ஒரே தேர்தலை ஏத்துக்கிட்டாங்க. அதே போல தொகுதி வரைமுறை வரும்பொழுது நாங்கள் சொல்லுவோம், நீங்களா கற்பனை பண்ணி அந்த கற்பனை குதிரைகளை அவிழ்த்து விட்டு இல்ல முப்பத்தொன்பது வந்து எட்டு குறைஞ்சிரும் முப்பத்தொன்னு நீங்களா சொல்றீங்க, எட்நூத்தி நாற்பத்தி எட்டு வரும்பொழுது தமிழகத்திற்கு பன்னெண்டு குறைஞ்சிரும் நீங்களே சொல்றீங்க. நாங்க சொன்னோமா? நாங்க சொன்னது புரோரேட்டா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம். என் பக்கத்து மாநிலத்தில் அண்ணன் சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்றாரு? என்னையா மூன்று மொழி, என் ஊர்ல குழந்தைகள் பத்து மொழி படிக்கணுங்கிறார். இன்னைக்கு காலைல பாத்தீங்களான்னு தெரியல. சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, அதென்ன ஒரு மொழி ரெண்டு மொழி படிக்கிறது, பத்து மொழி படிக்கணும் ஆந்திரால. ஆங்கில மொழியிலிருந்து தாய்மொழி தெலுங்குல கற்றல் மொழியாக இருக்கும். உலக மொழிகள் நான் கற்றுக் கொடுக்கிறேன். அவங்க வந்து அதனாலதான் சத்ய நடேலாலிருந்து பாருங்க, உலகத்துல இன்னைக்கு ஆந்திர பிரதேசில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு சாதித்து காட்டி கொண்டிருக்கின்றார்கள் தமிழர்களை போல. இன்னைக்கு ஒரு ஜென்ரேஷன் ஆஃப் தமிழ் நம்ம ஊர் விட்டு வெளியே போயிட்டாங்க. சான் பிரான்சிஸ்கோல பே ஏரியால ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றார். அடுத்து ஆந்திராக்காரன் அந்த இடத்தை பிடிப்பான். ஏன்னா தொலைநோக்கு பார்வையோடு சென்று கொண்டிருக்கின்றார். நாம இன்னைக்கு இருந்து பழைய பஞ்சாங்கத்தை பேசிக் கொண்டிருக்கின்றோம். எப்படி நம்ம உலகத்தை ஆளுவோம்? இதையெல்லாம் முதலமைச்சர் பார்க்கணும். ஆந்திர பிரதேசனுடைய முதலமைச்சர் தைரியமா சொல்றார். எனக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் என்ன பண்ணாருன்னா பள்ளி கல்வியை ஆங்கிலத்துல மாத்திட்டு போயிட்டார். நான் இன்னைக்கு பத்து மொழியில மாத்த முயற்சிக்குங்கிறார். இது ஒரு அறிவுபூர்வமான சமுதாயம் எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம். இவங்க மொழியை வச்சு இல்ல இல்ல நான் கத்துக் கொடுக்க மாட்டேன், மொழியை தடுப்பதற்கு இவர்களுக்கு உரிமையே இல்லை, மக்கள் அதுக்கு ஓட்டே போடல.
அடுத்து என்ன சட்டை போடணும்னு சொல்லுவாங்களா? நம்ம எல்லாரும் காலைல வெள்ளை கலர் சட்டை தான் போடணும், கருப்பு கலர் சட்டை போடக்கூடாதுன்னு அடுத்து ரூல் போடுவாங்களா? இல்லை காலையில் என்ன சாப்பாடு சாப்பிடணும் அவங்க சொல்லுவாங்களா? இல்லை எந்த விதமான வண்டி ஓட்டணும், பஸ்ஸில் எந்த சீட்டில் உட்காரணும்னு சொல்லுவாங்களா? அதே போல தான் இருக்குது. மூன்றாவது மொழி படிக்கக்கூடாதுன்னு சொல்றது அதே போல தான் இருக்குது. நாங்கள் கட்டாயப்படுத்தலையே. மூன்றாவது மொழி ஒரு மொழி படிங்க, பிடிச்ச மொழியை படிங்க. நீங்க படிக்கலைன்னா இந்தியா ஃபுல்லா படிப்பாங்க. அப்ப தமிழ்நாடு நாம மட்டும் ரெண்டு மொழி படிச்சுக்கிட்டு படிக்காம இருப்போம். இருபது ஆண்டுகள் கழிச்சு நம்முடைய நிலைமை என்ன ஆகும்? நாம மட்டும் தனித்தீவாக தமிழகத்தை ரிபப்ளிக் ஆஃப் தமிழ்நாடுன்னு டிக்ளேர் பண்ணி இங்கேயே இருந்துக்கலாமா? பக்கத்தில் ஆந்திரால பத்து மொழி என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரி ஏன் ஆக்கப்பூர்வமான அரசியலை மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவங்க எடுக்க மாட்டாங்கன்னு எனக்கு புரியலைங்க. எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு அப்படின்னு தான் நீ பேன் பண்ணு. தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயுமே மூன்றாவது மொழி இல்லைன்னு பேன் பண்ணு, பிரைவேட் ஸ்கூலை பேன் பண்ணு, சிபிஎஸ்சியை பேன் பண்ணு, உள்ள விடாத. எதுக்கு நீ இரண்டு விதமான மக்களை உருவாக்குற? அதான் எங்களுடைய அடிப்படை கேள்வி. இரண்டு விதமான மக்களை எதற்காக உருவாக்கின்றாய் என்பதை அடிப்படையில் கேட்கிறோம். இரண்டு விதமான சமுதாயத்தை நாம் உருவாக்குறோமா? அதற்கு மாநில அரசிட்ட பதில் இல்லை. சம்பந்தம் இல்லாம திருப்பி கொண்டு போய் தொகுதி மறுசீரமைப்பு என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்.
சார், தென் மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் வெகுவாக குறையும் ஆபத்துன்னு விஜய் அவர்கள் கூறியிருக்காரு. இப்படி அஹ், தினந்தோறும் வந்து ஆ, அஹ், அறிக்கை விட்டு வெளியிட்டிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க? ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து.
ஆனால் நேற்று நான் பதில் சொன்னேனே, ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து யாரோ எழுதி கொண்டே கொடுக்குறாங்க, அப்புறம் யாரோ ஒருத்தர் வர்றாங்க, அப்புறம் விஜய் கட்சி சார்பாக வந்தவர் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று எம்பின்னு அவருக்கு தெரியல, அவர் ஏதோ ஒரு நம்பரை சொல்றாரு. அப்புறம் பத்திரிகையாளர் நம்பர் நீங்கள் சொல்றீங்க அண்ணே அது ஐநூற்றி சில்லறை இல்லைண்ணே, அது ஐநூற்றி நாற்பத்தி மூன்றுன்னு சொன்னோடனே அந்த விஜய் கட்சி சார்பாக வந்தவர் அப்புறம் ஐநூற்றி நாற்பத்தி மூணுங்கிறாரு. இன்னொரு தலைவர் வந்து நானூற்றி ஐம்பத்தி மூணு பேசியே முடிச்சிட்டார் அஞ்சு நிமிஷம். அவர் பேசி முடிச்சதுக்கப்புறம் நீங்களாம் கூப்பிட்டானே அது நானூற்றி ஐம்பத்தி மூணு இல்லைண்ணே ஐநூற்றி நாற்பத்தி மூணு. நேற்று அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து சில தலைவர்களுக்கு இந்தியாவில் எத்தனை எம்பிக்கள் இருக்காங்கன்னே தெரியல. அன்னைக்கு சாயந்தரம் தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பவங்க பண்ணதெல்லாம் பார்த்து எனக்கே ஆச்சரியம். ஏங்க ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் எம்பிக்களாக இருக்காங்கன்னு தெரியாமையே சில கட்சி வந்து அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து வடபஜ்ஜி போண்டா சாப்பிட்டு டீ குடிச்சு மோடிஜியை திட்டுறதெல்லாம் திட்டிட்டு பிஜேபியை திட்டுறதெல்லாம் திட்டிட்டு கிளம்பி வீட்டுக்கும் போயிட்டாங்க. இதுதான் அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய லட்சணம். இதானுங்க. நான் வேற எப்படிங்க நான் சொல்றது?